Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் பெரியவாளுடைய நேபாள யாத்திரை பற்றியும் அவரது பணியாளர்கள் மீது பெரியவாளின் அக்கறையை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை நேபாள மன்னரது வேண்டுகோளை ஏற்று நேபாளத்திற்கு யாத்திரையாக புறப்பட்டார் பெரியவா. போகும் இடங்களிலெல்லாம் அவரை தரிசிக்க பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. அவர்களை ஆசீர்வதித்தபடியே தனது யாத்திரையை தொடர்ந்து கொண்டிருந்தார் பெரியவா. மகா சுவாமிகளின் வேக வேகமான நடை அவருக்கே உரிய தனிச்சிறப்பு. அவருடன் சென்ற மடத்து பணியாளர்களால் சுவாமிகளது வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியவில்லை. அவர்களின் பாதங்கள் சிவந்தும் காயம்பட்டும் இரத்தம் கசியும் நிலையிலும் இருந்தன. கர்நாடக எல்லையில் இருந்த ஒரு கிராமத்துக்குள் பிரவேசித்தார் சுவாமிகள். பெரியவாளின் விஜயமறிந்த கிராம மக்கள் ஓடோடி வந்து அவரை நமஸ்கரித்தனர். பிறகு சகல மரியாதைகளுடன் அவரை வரவேற்று ஆரவாரமாக அழைத்துச் சென்றனர். சற்று நேரத்தில் பெரியவாளிடம் வந்த பணியாளர்கள் சாஷ்டாங்கமாக அவர் பாதங்களில் விழுந்து நமஸ்கரித்துவிட்டு, மன்னிக்கணும் பெரியவா, கால்களில் இரத்தம் கசியும் அளவு வேதனை, ஆகவே இரவில் இங்கேயே தங்கிவிட்டு நாளைக்கு காத்தால புறப்பட அனுகிரகிக்கணும் என்றனர் கண்ணீர் மல்க. அவர்களை கருணையுடன் நோக்கிய பெரியவா எதுவும் பேசவில்லை. சற்று நேரம் யோசனையில் ஆழ்ந்தார். எப்போதோ காஞ்சி மடத்துக்கு வந்து தன்னிடம் ஆசி பெற்று சென்ற கர்நாடகத்தைச் சார்ந்த டாக்டர் ஒருவரை பற்றிய நினைவு வர அந்த டாக்டரது ஊரை சொல்லி அது எங்கிருக்கிறது என்று கிராமத்து வைதீகர்களிடம் விசாரித்தார் பெரியவா. மகா பெரியவா குறிப்பிட்ட ஊர் அதிர்ஷ்டவசமாக அவர் தங்கியிருந்த கிராமத்துக்கு அருகில்தான் இருந்தது. பெரியவா உடனே மடத்தின் பணியாட்களை அழைத்து, உங்களில் நடக்க முடிஞ்ச ரெண்டு பேர் மட்டும் அந்த ஊருக்கு போங்கோ, அங்கே டாக்டர் நஞ்சப்பாவை பார்த்து பெரியவா உங்களை பார்க்கணும்னு சொன்னாருங்கிற விஷயத்தை சொல்லி அழைச்சிண்டு வாங்கோ என்று சொன்னார். அதன்படி மடத்து சிஷ்ய கொடிகளில் இருவர் டாக்டர் நஞ்சப்பாவின் ஊருக்கு விரைந்து சென்றார்கள். அதன் பின் பெரியவா அருகில் இருந்த அம்மன் கோவில் மண்டபத்தில் தங்கிக் கொள்ள மற்றவர்களை அந்த கிராமத்தின் வைதீக பிராமணர்கள் சிலர் தங்கள் இல்லங்களுக்கு அழைத்துச் சென்றனர். டாக்டரது ஊருக்கு சென்ற சிஷ்யர்கள் அவரை சந்தித்து மகா பெரியவா பக்கத்து கிராமத்தில் தங்கியுள்ளதை தெரிவித்ததுடன் சக சிஷ்யர்களின் உபாதை குறித்தும் பெரியவாளின் விருப்பம் குறித்தும் விளக்கினார்கள். அந்த டாக்டருக்கு ஆச்சரியம். காஞ்சி மடம் சென்று பெரியவாளை நான் தரிசித்தது ஒரே ஒரு முறைதான், அதுவும் சுமார் பத்து பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக.
எனினும் பெரியவா என்னை மறக்காமல் இருக்கிறாரே என்று அந்த மகானது நினைவாற்றலை எண்ணி வியந்தார். சற்றும் தாமதிக்காமல் மடத்து சிஷ்யர்களுடன் காரில் ஏறி புறப்பட்டார். கிராமத்தில் அம்மன் கோவில் முன்பாக காரை நிறுத்திவிட்டு மண்டபத்துக்குள் சென்ற டாக்டர் மகா சுவாமிகள் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்கரித்தார். அவரிடம் தொழில், குடும்ப நலன்களை பற்றி விசாரித்த பெரியவா தம்முடன் வந்தவர்களுக்கு சிகிச்சை அளிக்குமாறு கேட்டுக்கொண்டார். டாக்டரும் மடத்து பணியாட்களின் பாதங்களை பரிசோதித்து காயங்களுக்கு உரிய மருந்திட்டு தேவைக்கேற்ப கட்டும் போட்டுவிட்டார். அப்போது அவரிடம், ஐயா, நீங்க ஒரு உபகாரம் பண்ணணும் என்றனர் மடத்து பணியாட்கள். என்ன செய்யணும் சொல்லுங்களேன் என்று டாக்டர் கேட்டார். ஒண்ணுமில்ல, கால்கள் குணமாக ரெண்டு நாளாகலாம். அதுவரை இங்கேயே தங்கி செல்லுமாறு நீங்க தான் பெரியவா கிட்ட சொல்லணும் என்று சொன்னார்கள். அவர்களின் நிலைமை டாக்டருக்கு புரிந்தது. சரி என்று சொல்லி பெரியவாளிடம் சென்றவர் தரையில் அமர்ந்தார். பிறகு ஏதோ சொல்ல முற்பட்டவரை கையமர்த்திய பெரியவா, என்ன ரெண்டு நாட்கள் இந்த கிராமத்திலேயே தங்கிட்டு போங்கோன்னு என்கிட்ட உங்களை சொல்ல சொன்னாளா என்றார் பெரியவா. டாக்டருக்கு வியப்பு. பெரியவா தங்கியிருப்பது கோயில் மண்டபத்தில். அப்படி இருக்க அடுத்த வீதியில் தங்கியிருக்கும் பணியாளர்கள் சொன்னதை அட்சரம் பிசகாமல் தம்மிடம் சொல்கிறாரே என்று அதிசயப்பட்டார் டாக்டர். கவலைப்படாதீங்கோ, ரெண்டு நாள் என்ன, அவளோட கால்கள் குணமாகிற வரைக்கும் இங்கே தங்கி அப்புறம்தான் புறப்படுவேன் என்று அந்த நடமாடும் தெய்வம் புன்னகைக்க கண்ணீர் மல்கி கைகூப்பி நமஸ்கரித்தார் டாக்டர் நஞ்சப்பா. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.